ipl இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு cricket தொடரில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி நடைபெற்ற பதினேழாவது போட்டியில் டெல்லி அணியிடம் இருபத்தாறு ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி தோற்றது. அந்த போட்டியில் நூற்றி எண்பத்தி நாலு ரன்களை துரத்திய சென்னை இருபது ஓவரில் நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு ஐந்து ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. அதனால் பதினைந்து வருடங்கள் கழித்து தங்களுடைய சொந்த ஊரான சேப்பாக்கத்தில் டெல்லி அணியிடம் சென்னை அவமான தோல்வியை சந்தித்தது. மேலும் இந்த வருடம் தொடர்ந்து மூன்றாவது தோல்வியை பதிவு செய்த சென்னை புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்திற்கு விழுந்துள்ளது. இந்த தோல்விக்கு மீண்டும் டாப் ஃபைவ் பேட்ஸ்மேன்கள் பெரிய ரன்கள் அடிக்காதது முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. மிடில் ஆர்டரில் விளையாடிய விஜய் சங்கர் அறுபத்தொன்பது ரன்களும் தோனி முப்பது ரன்கள் எடுத்ததும் சென்னை அணியை வெற்றி பெற வைக்க முடியவில்லை. இருப்பினும் அதை உணராத விமர்சகர்கள் தோனி தான் தோல்விக்கு காரணம் என்று விமர்சித்து வருகிறார்கள். அந்த வகையில் இணைந்துள்ள முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் கோப்பையை வென்றதுடன் தோனி ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் என்று விமர்சித்துள்ளார். அதை செய்யாமல் அணிக்கு பாரமாக இருக்கும் தோனியை தற்போது csk நிர்வாகம் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் அவர் பேசியுள்ளார். இது பற்றி கிரிக்பஸ் இணையதளத்தில் மனோஜ் திவாரி பேசியதாவது: இங்கே நான் கடினமான பேசினால் என்னை மன்னித்து விடுங்கள். தோனி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் முடிந்தவுடன் ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். அதுவே அவருக்கு சிறந்த நேரம். இவ்வளவு வருடங்களாக விளையாடி மரியாதையை சம்பாதித்துள்ள அவர் கடந்த இரண்டு வருடங்களாக இப்படி தோற்பது ரசிகர்களால் பார்க்க முடியவில்லை. அதனால் சென்னை ரசிகர்கள் சாலையில் வந்து பேட்டி கொடுத்து எவ்வாறு ரியாக்ஷன் கொடுக்கிறார்கள் என்று பாருங்கள். தோனி முயற்சிகளை எடுக்கிறார். அவரால் பத்து ஓவர்கள் பேட்டிங் செய்ய முடியாது என்று ஸ்டீபன் பிளம்பிங் கூறியிருக்கிறார். ஆனால் இருபது ஓவர்கள் கீப்பராக உட்கார்ந்து எழுந்து டைவ் அடித்து கேட்ச் பிடித்து ரன் அவுட் செய்து அணிக்கு உதவி செய்யும் தோனி கொஞ்சம் முன்னதாக வந்து பத்து ஓவர்கள் பேட்டிங் செய்ய முடியாதா? சென்னை அணியில் அனைத்து முடிவுகளும் தோனியை சுற்றி எடுக்கப்படுகிறது. ஆனால் எதுவும் அவர்களுக்கு வேலை செய்யவில்லை. எனவே எந்த முயற்சிகளும் வேலை செய்யவில்லை என்பதால் நீங்கள் அணியை விட்டு வெளியேறுங்கள் என்று தோனியிடம் சென்னை நிர்வாகம் வெளிப்படையாக சொல்லி கடினமான முடிவை எடுக்க வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.